கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு பதினேழாம் அதிகாரம் தியானத்திற்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆறு நாளைக்கு பின்பு என்று இந்த பகுதியை ஆரம்பிக்கிறது. பேதுரு இயேசு கிறிஸ்துவே நீரே வருகிறவராகிய மேசியா தேவகுமாரன் கிறிஸ்து என்று அறிக்கையிட்ட பின்பு ஆறு நாளைக்கு பின்பு மீண்டும் ஒரு பெரிய என்கவுண்டர் நடக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவர் தமது சீசர்களை ஆயத்தப்படுத்துவதை நாம் இதை பார்க்கலாம். ஒவ்வொரு சூழலிலும் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட், ஒரு ஷாக் ரெவலேஷன் நடந்து கொண்டே இருக்கும். திடீர் திடீர் என்று மனிதர்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கான வெளிப்பாடுகளை தேவன் தமது சீசர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். தனது மரணத்தை குறித்து அவர் முன் அறிவித்துவிட்டு தனது மறுரூபமாவதை குறித்து காட்டுவதற்காக ஒரு வாரம் எடுத்துக்கொள்கிறார். பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் ஏறினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இடங்களை ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது கேசரியா பிலிப்பியிலிருந்து மீண்டும் தேவன் கலிலேயா பிராந்தியத்தை நோக்கி வருகிறார். இது தாபோர் மலையாக இருக்கலாம் அல்லது கெர்மோன் மலையாக இருக்கலாம். ஆனால் இதற்கு மறுரூப மலை என்று பிற்காலங்களிலே பெயர் சூட்டி அடையாளப்படுத்துகிறோம். அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அநேக தீர்க்கதரிசிகளும் மோசே உட்பட மலைகளிலே தேவனை சந்திப்பதை நாம் வழக்கமாக படிக்கலாம். தனித்த உயர்ந்தமான உயரமான சமவெளியில் இருக்கிற சம்பத்துகளையெல்லாம் விட்டுவிட்டு நீரே வேண்டும் என்பதற்கு அடையாளமாக உச்சியின் மேல் வானத்தை நோக்கி தேவனிடத்திலே பேசுவது போல இந்த சம்பவம் அமைகிறது. அந்த மறுரூபம் என்ற சொல்லுக்கு விளக்கத்தை மத்தேயுவே எழுதிவிடுகிறார். இந்த சம்பவத்தை ஒருவேளை பேதுரு அவருக்கு விளக்கப்படுத்தி இருக்கலாம். அவருடைய முகம் சூரிய பிரகாசத்தை போல் இருந்தது, அவருடைய வஸ்திரம் வெளிச்சத்தை போல் வெண்மையாயிற்று. இந்த வர்ணனையை அவர்களால் வர்ணிக்க முடியவில்லை. மனிதன் புரிந்து கொள்ள அளவுக்கு வர்ணிக்க வேண்டுமென்றால் மிகுந்த பிரகாசம் என்பது சூரியனை தவிர சொல்ல முடியாததாய் காணப்படுகிறது. நாம் அண்டை வெளியிலே சுற்றித் திரிகிறோம் என்பதை நினைவு கூற வேண்டும். அண்டை வெளியிலே எண்ணிக்கை கிடங்காத நட்சத்திர கூட்டங்கள் உண்டு. இந்த கூட்டங்களிலே ஒரு குடும்பம்தான் சூரிய குடும்பம். சூரியனும் சந்திரனும் பூமிக்கு பிரகாசிக்கும் பிரகாசிப்புக்கும்படியாக உருவாக்கப்பட்ட ஒரு நட்சத்திரங்களே ஒழிய அண்ட சராசரங்களில் இருக்கிற வெளிச்சத்தை காட்டிலும் சூரியன் வெளிச்சம் என்பது அல்ல. அதாவது நம் கண்ணுக்கும் அறிவுக்கும் அப்பாற்பட்ட பிரகாசமான நட்சத்திரங்கள் உண்டு என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மனிதர்களால் வர்ணிக்க முடியாத மறுரூபமாய் கிறிஸ்து காணப்பட்டார். மோசேயும் எலியாவும் என்பது மனிதர்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுவதற்காக, தொடர்பு படுத்துவதற்காக மோசேயின் பேரும் எலியாவின் பெயரும் எடுக்கப்பட்டிருக்கிறது. மோசே என்றால் நியாயப்பிரமாணத்திற்கு அடையாளமாக. இயேசு கிறிஸ்துவானவரும் சொல்லும் போதெல்லாம் நியாயப்பிரமாணத்தில் இப்படி சொல்லியிருக்கிறதல்லவா என்று சொல்லாமல் மோசே சொல்லியிருக்கிறார் அல்லவா என்று சொல்லப்படும். அதனால் நியாயப்பிரமாணம் என்றால் மோசே என்ற பெயரால் அளவிடப்படுகிறது. எலியா என்றால் தீர்க்கதரிசிகளில் எல்லாரை காட்டிலும் சிறந்தவர் எலியா. ஆதலால் சொல்லப்பட்ட சகல தீர்க்க தரிசனத்திற்கும் அடையாளமாக ஒரே பெயர் குறிப்பேடு சொல்லுவார்கள் என்றால் எலியா என்று சொல்லுவார்கள். நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனமும் இணைந்ததுதான் தேவ நீதி. தேவ நீதியை நிலைநாட்டுகிறவர் தான் கிறிஸ்து.
இப்படி ஒரு பரம தரிசனத்தை அவர்கள் கண்டார்கள். மறுரூபம் என்றால் என்ன, மறுபடியும் பிறத்தல், அதனால் உண்டாகக்கூடிய மறுரூபம் என்றால் என்ன என்பதை தமது சீசர்களுக்கு அவர் விளக்கப்பாடம் எடுத்திருக்கிறார். பேதுரு பேசுவதை இங்கு குறிப்பிட்ட நாலாம் வசனத்திலிருந்து நாம் வாசித்து பார்க்கும்போது அவர் மனித நிலையிலே சிந்திக்கிறார் என்பதை இங்கே தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு இயேசுவை நோக்கி ஆண்டவரே என்றுதான் அழைக்கிறார். இங்கே இருப்பது நல்லது என்று சொல்லுகிறார். மோசே கூடாரம் கட்டினார் அல்லவா? முதல் கூடாரம் மோசேயினால் கட்டப்பட்டது. அந்த மோசேயே இங்கே இருக்கிறாரே, எல்லா தீர்க்கதரிசிகளின் அடையாளமான எலியா இங்கே இருக்கிறாரே, இங்கே உமக்கொரு கூடாரம் அமைப்போம். வித்தியாசமான ஒரு ஊழியத்தை ஆரம்பிப்பதற்காக பேதுரு அங்கே உரைக்கிறார். அநேக வேளையிலே ஆன்மீகத்திலே உச்சக்கட்ட நிலையிலே இருந்தாலும் சில வேளைகளிலே மாமிசம் தலை தூக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். பல வேளைகளிலே நம்முடைய அலசி ஆராய்ந்து அறியக்கூடிய அந்த அறிவின் நிலையானது தேவ சித்தத்தை உணராமல் இருக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். பேதுரு சொன்னது நல்ல எண்ணம்தான், ஆனால் தேவ சித்தத்துக்கு உட்பட்டது அல்ல. பவுல் மரிக்க வேண்டும் என்பது தேவ சித்தம். ராயனுக்கு சுவிசேஷம் சொல்லி அவன் மரிக்க வேண்டும். ஆனால் விசுவாசிகளுக்கோ அவனுடைய மரணம் விருப்பம் இல்லை. இப்படித்தான் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவன் இப்படி பேசிக்கொண்டு இருக்கும் போதே பரலோகத்திலிருந்து தேவ சத்தம் உண்டாகிறது. அவர் ஞானஸ்தானம் எடுக்கும் போது உண்டான அதே குரலை அவர்கள் கேட்கிறார்கள். இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்றார். இவர் சொல்லுவதை எல்லாம் செய்யுங்கள், இவர் செய்கிறபடி செய்யுங்கள் என்ற அர்த்தத்தோடு அந்த சத்தம் பேசுகிறது. மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அக்னி ஸ்தம்பம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அப்பொழுது அவர்கள் முகங்குப்புற விழுந்து பயந்தார்கள். கம்ப்ளீட்லி சரண்டர், முழுவதுமாக தங்களை ஒப்பு கொடுப்பதற்கு அடையாளமாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இயேசு கிறிஸ்துவால் வந்து அவர்களை தொட்டு, எழுந்திருங்கள், பயப்படாதிருங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கையில் இயேசுவை தவிர வேறொருவரும் காணவில்லை. இந்த இயேசு கிறிஸ்துவானவர் மறுரூபமானவர் ஆன செயல், அந்த தோற்றம் பிதாவின் தோற்றமாக கூட இருந்திருக்கலாம். அவர் மீண்டும் சரீரத்திலே வந்து அவர்களை தொட்டு எழுந்திருந்திருக்கலாம். ஆதலால் இயேசுவை தவிர வேறொருவரையும் காணவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலால் இயேசு கிறிஸ்து அவர்களை எச்சரிக்கிறார். மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் இந்த தரிசனத்தை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று கட்டளையிட்டார். அதன் பின்பு அவர்களுக்கு உண்டாயிருந்த சகல சந்தேகங்களை இயேசு கிறிஸ்துவிடத்திலே கேட்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவானவர் அவர்களுக்கு புரியும் வண்ணமாக பதில் கொடுக்கிறார். அவர்களும் புரிந்து கொண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி இயேசு கிறிஸ்துவோடு இந்த மூன்று சீடர்களும் பேசிக்கொண்டு வரும்போது மீதி இருக்கிற சீடர்கள் சமவெளியிலே அடிவாரத்திலே இருக்கிறார்கள். அப்பொழுது சந்திர ரோகினாலே கொடிய வேதனைப்படுகிற மகனுடைய தகப்பன் அவர்களிடத்தில் வந்து வே- பிசாசை துரத்தும்படி வேண்டிக் கொண்டிருக்கிறார். அவர்களால் இது கூடாத காரியமாய் இருந்தபடினாலே தகப்பன் இயேசுவினிடத்தில் ஓடி வந்து, கிறிஸ்துவனிடத்தில் ஓடி வந்து தனது மகனுக்காக ஜெபிக்கிறார். அப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து விசுவாசமில்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, எது வரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன், எது வரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாய் இருப்பேன், அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். அந்த தகப்பனும் சரி சீடர்களும் சரி இருமனமாய் இருந்திருக்கிறார்கள். முழு மனதோடு அந்த காரியத்தை செய்யவில்லை. அவர் ஒட்டுமொத்தமாக இங்கே இருந்த அனைவரையும் விசுவாசமில்லாத மாறுபாடுள்ள சந்ததியே என்று கடிந்து கொள்கிறார். பிசாசை அதட்டினார். உடனே அவனை விட்டு அது புறப்பட்டது. அந்த இளைஞன் சொஸ்தமானான். சந்திர ரோகி என்று எபிலெப்சி என்று நீங்கள் படித்திருப்பீர்கள். அமாவாசை பௌர்ணமி நாட்களிலே அவர்களுக்கு வலிப்பு போல நோய் உண்டாகும். தனித்திருக்கையில் இயேசு கிறிஸ்துவிடத்தில் வந்து இது ஏன் எங்களால் கூடாமல் போயிற்று என்று கேள்வி கேட்கிறார்கள். பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே அவர்களை அனுப்பும் போதே அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து தான் அனுப்புகிறார். தேவ அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை எக்ஸசைஸ் பண்ணுவதற்கு, பயன்படுத்துவதற்கு நமது உள்ளான மனதிலே பரிபூர்ண விசுவாசம் தேவை. விசுவாசம் என்பது நமது சிந்தையினாலே நினைப்பதனாலே மாத்திரமல்ல, வேத வசனத்தை வாசிப்பதினாலும் ஜெபிப்பதினாலும் தொடர்ந்து தேவனோடு உள்ள நெருங்கிய ஐக்கியத்தினாலும் உண்டாகக்கூடிய வளர்ச்சி நிலையின் ஆன்மீகம். எந்த ஒரு பொருள் உயிரோடு இருக்கிறதோ அது வளரும். உயிரோடு இருக்க வேண்டுமென்றால் அதற்கான தண்ணீரும் போஷாக்கும் நிலமும் பராமரிப்பும் தேவை. இப்படி வேத வசனத்திலும் தேவனுடைய உறவிலே இருக்கக்கூடிய ஜெப ஐக்கியத்திலும் மனிதர்களோடு நல்ல சக சரியான உறவு நிலை கட்டமைப்பிலும் வாழ்பவர்கள் விசுவாசத்தில் ஸ்திரமாய் இருப்பார்கள். அதைத்தான் தேவன் இங்கே இருபதாம் வசனத்திலே சொல்லுகிறார். கடுகு விதை அளவு. விதை என்பது உயிரோடு இருக்கும் பொருள். அது சிறிய விதையாய் இருக்கலாம், ஆனால் உயிரோடு இருக்க வேண்டும். அதற்கு வாய்ப்பு கிடைத்தால் உடனே அது உயிர் தெளுத்தி தனது செடியை வளர்க்கும், வளர்ந்து கனி கொடுக்கும். அப்படிப்பட்ட கடுகு விதையளவு உயிருள்ள விசுவாசம் உங்களுக்குள் இருந்தால் மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல முடியும். அது சொன்னால் நடக்கும். தேவன் மேலே கடுகளவு உயிருள்ள விசுவாசத்தை நாம் வைத்திருந்தால் நமக்கு மலை போல மலைப்பாயிருக்கிற காரியங்களை அவர் துரத்தி விடுவார் என்பதுதான் இந்த வேதவசனத்தின் அர்த்தம். இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபம் தேவனோடு உள்ள ஐக்கிய உறவு. உபவாசம் என்பது இங்கே குறிப்பிட்டிருக்கிறபடி நாம் இந்த பூலோகத்தில் இருக்கிற உணவை தவிர்ப்பது மட்டுமல்ல, நாம் தேவ வசனத்தை உண்பது என்று அர்த்தம். மனிதன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? மனிதன் இந்த சரீர உணவுக்காக பல பிரயாசங்களை பட்டு அதை சமைத்து அதை உண்டு அவன் களைத்து விடுகிறான். வேத வசனத்தை ஆழமாய் தியானிப்பதற்கு அவனுக்கு நேரம் போதவில்லை. இது ஒரு புறம் இருக்க, தேவ வசனத்தை சரீர முயற்சியினாலே அல்ல, ஆன்மீக மனம் சார்ந்த சிந்தையிலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு அடையாளமாக சரீரத்திற்கு உணவு கொடுக்காமல் முழுவதுமாக அந்த நேரத்தை ஆன்மீக காரியங்களை கற்றுக்கொள்வதிலே, வேத வசனங்களை தியானிப்பதிலே, தேவனோடு உள்ள உறவிலே நிலைத்திருப்பதினால் உண்டாகக்கூடிய ஸ்லாக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது அண்ட சராசரங்களும் பயப்படும், அசுத்த ஆவிகளும் கூட. விசுவாசிகளால் நடக்கிற அற்புதங்கள் யாவன என்று சொல்லி மார்க் பதினாறாம் அதிகாரத்திலே வாசி பதினைந்து பதினாறு வசனங்களிலே வாசிக்கிறோம் அல்லவா? சர்ப்பங்களையும் விஷப்பூச்சிகளையும் கூட ஜபத்தினாலே நாம் மேற்கொள்ள முடியும். உபவாசம் என்று உணவை தவிர்த்து விட்டு நாம் வல்லமையை தேட முடியாது. ஜபத்திலும் வேத வசனத்திலும் தியானிம் தியானமாய் இருக்க வேண்டும். அது நமக்கு ஆழமான விசுவாசத்தை வளர்த்து தரும். இந்த காரியங்களுக்கு பின்பு அவர் கலிலேயாவின் எல்கையிலே சஞ்சரிக்கிறார். அப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்கள் நல்ல ஒரு புரிதல் நிலையிலே இருக்கிறதை கண்டு தனது இரண்டாவது வெளிப்பாட்டை வெளிப்படுத்துகிறார். தனது மரணத்தை குறித்து இரண்டாம் முறையாக அறிவிக்கிறார். இதை கேட்டு அவர்கள் துக்கமடைந்தார்கள். இருபத்தி நாலாம் வசனத்திலே அவர் கலிலேய பிராந்தியத்தில் கப்பர்நகூம் என்கிற தமது ஊருக்கு வந்தார். அவர் வீட்டிலே தங்கி இருக்கிறார். வழியிலே வரி பணம் வசூலிக்கிறவர்கள் பேதுருவை கண்டு பேசுகிறார்கள். இது ரோம ராஜ்யத்திற்கு கட்டப்பட வேண்டிய கவர்மெண்ட் டாக்ஸ். உங்கள் குரு வரி பணம் செலுத்துவதில்லையா என்று கேட்கிறார்கள். சந்தேகமாய் அல்ல, கோபமாய், நீங்களாம் கொடுக்க மாட்டீங்களோ அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்குறாங்க. அவன் பதறி வீட்டுக்குள் வருகிறான். வீட்டுக்குள் வந்தபோது அவன் பேசுகிறதற்கு முன்னமே இயேசு அவரை நோ அவனை நோக்கி, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? பூமியின் ராஜாக்கள் தீர்வையும் வரியையும் தங்கள் பிள்ளைகளிடத்திலோ அந்நியரிடத்திலோ யாரிடத்தில் வாங்குகிறார்கள்? எல்லா ராஜாக்களும் தனது பிரஜாக்களிடத்திலே வரி வசூலிப்பார்கள். ஆனால் தனது சொந்த குமாரர்களிடத்தில் வரி வாங்க மாட்டார்கள். அந்த குழந்தைகள் வரி கொடுக்க தேவையில்லை. அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிற தேவனின் குமாரன் அல்லவா? அவரே தேவன் அல்லவா? என்னிடத்தில் என்னிட என்னுடைய பொருளுக்கே வலி வரி வாங்குகிறார்கள் என்று சிரித்துக் கொள்கிறார். ஆனாலும் மனித சாயலில் இறங்கி வந்தபடினாலே இடரலாய் இராதபடிக்கு மீனும் அவருடையதுதான், அது கொண்டு வந்து கொடுத்த வெள்ளிப்பணமும் அவருடையதுதான், அண்ட சராசரமும் அவருடையதுதான். அவருக்காக சகலமும் பணி செய்யும் என்பதை இது விளக்கப்படுத்துகிறது. பேதுருக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கும் ஒரு நெருங்கிய என்கவுண்டர் நடந்து கொண்டே இருக்கும். தனது திருச்சபையை ஆழமாய் ஸ்திரமாய் கட்டுவதற்காக பேதுருவை பல இடங்களிலே தேவன் இப்படி பயன்படுத்தி கொண்டு வருவார். அது மாத்திரமல்ல, பேதுரு தான் கற்றுக்கொண்டதை பிறரிடத்திலே பகிர்ந்திருக்கிறார். ஆதலால் மத்தேயும் தனது குறிப்பேடுகளிலே இப்படியெல்லாம் எழுதவும் முடிந்திருக்கிறது. கிறிஸ்துவுக்கு பின் கிறிஸ்துவை கிறிஸ்துவுக்குள் அநேகரை வழிநடத்துவதற்கு பேதுரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை தன்மை உள்ள நல்ல ஆவிக்குரிய தகப்பனாக வாழ்ந்திருக்கிறார். அவர்களும் மனிதர்கள்தான். இந்த வெளிப்பாடுகள் எல்லாம் நமக்காகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்காக நாம் தேவனை துதிக்கலாம். கிறிஸ்துவை ஆழமாய் கற்றுக்கொள்ளலாம். புரியவில்லை என்றாலும், ஐயா உம்மை நான் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன், I want to learn you, எனக்கு உம்மை வெளிப்படுத்தும் என்று சொல்லி நாம் வாஞ்சையாய் கேட்கும்போது தேவன் நம்மோடு பேசுகிறவராயிருக்கிறார். நமக்கு பல காரியங்களை கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். ஆவலாய் அவருடைய மகத்துவங்களை நாம் கற்று அறிகிற நல்ல விசுவாசத்தில் விதையிலே உயிர் இருப்பது போல நமது விசுவாசத்திலே உயிரோடு இருந்து தேவனை ஆழமாய் பற்றி பிடித்து கொள்வோமாக. பரம தேவனின் பிள்ளைகளாய் மாறுவதற்கு தேவன் நமக்கு அனுகிரகம் செய்வாராக. ஆமென்.